ஓம் சக்தி. பெங்களூர் சபரி நிலையம் மஞ்சுநாத் நகரை சார்ந்த சரத் நவமி தம்பதிகள் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயி யூ யூடியூப்பில் பார்த்துட்டு அந்த அம்மா வீட்டில் தான் இருந்திருக்காங்க. அவர் மட்டும் வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி வீட்டில் கொண்டு போய் கொடுத்து சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து தற்சமயம் சித்திரை நம்ம ஆலயத்தில் வேண்டுதல் கடனை செலுத்த வந்திருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகளுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுவணி இல்லாம வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இதே போல ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமை அதிசயத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க. எல்லா பக்தர்களுக்கும் இல்லங்காம இந்த அம்மா கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அவங்க கிரக அமைப்புக்கு தகுந்தார் போல, அவங்க முன்னோர்கள் செய்த சாபப்பின்னி கர்ம பலனுக்கு தகுந்தார் போல, உங்களுடைய பிறவி கடனுக்கு தகுந்தார் போல அம்மா வரத்தை அள்ளி அள்ளி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.